ஓம்_நமசிவாய. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து மார்கழி பௌர்ணமி, அதுதான் நம்ம இப்போ எல்லோரும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எங்கள் வீட்டாண்டேருந்து ஒரு தென்னை மரத்து பக்கத்துலேருந்து எடுத்தேன் இந்த வீடியோ. நான் வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்து எடுத்தேன் இந்த வீடியோ வந்து. இப்போது திருவண்ணாமலை ராஜகோபுரத்துலேருந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. 1 2 3 ஸ்டார்ட். இங்கே பாருங்கள், நான் தொலைவுலேருந்து பார்ப்பேன். மாதம் மாதம் நான் சுமார் ஒரு வருஷமாக நான் போயிட்டு இருக்கேன். மாதம் மாதம் பௌர்ணமிக்கு. நடுவில் ஒரு 3 மாதம் நான் போகலை. ஏன்னா நான் வண்டியிலேருந்து விழுந்ததுனால என்னால் நடக்க முடியல அந்த டைமு. அதனால் நான் நடுவில் ஒரு 3 மாதம், சித்திரை மாதம் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 மாதம் நான் போகலை. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு காலு கை கொஞ்சம் சரியானனால நெக்ஸ்ட் மாதங்களாக நான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கேன். நான் வந்து லாங்கில் இருந்து பார்ப்பேன். லாங்கில் இருந்துன்னா அந்த ராஜகோபுரம் தாண்டி இந்த மெயின் ரோடு தேரால் நிறுத்தி வச்சுருப்பாங்கள்ல, அங்கே தான் கற்பூரம் கொளுத்திட்டு நான் எப்பவுமே கிரிவலம் சுற்றத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். அங்கேருந்து பார்ப்பேன். அப்போ பார்க்குறப்போ ராஜகோபுரம் சின்னதாக தான் தெரியும். எல்லோரும் மாதிரி நானும் கும்பிட்டு போயினே இருப்பேன். ஆனால் இந்த மாதம் அப்படி இல்லை. நான் வந்து சரி எல்லோரும் வந்து உள்ளே போய்கிட்டே இருந்தாங்க ராஜகோபுரத்துக்கிட்ட. சரி நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு நான் கிட்ட போனேன். போனப்போ தான் தெரியுது, சுமார் ஒரு 300 அடி நீளத்துக்கு இருக்கும். நீளம்னா அந்த கோபுரத்தோட அகலம் கீழே அடிப்பகுதியில் வந்து இங்கே இப்போ காமிக்கிறதில்ல இந்த அடிப்பகுதியே சுமார் ஒரு 300 அடி அகலம் கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். அவ்வளோ அருமையாக வெறும் கல்லாலேயே கட்டியிருக்காங்க. இப்போ பாருங்கள், அந்த கோபுரத்துக்கு மேலேயே முழு பௌர்ணமி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கோபுரம் உச்சி மேலே வந்து ஒரு லைட் எரிஞ்சிட்டு இருக்குது, பிரகாசமாக எரியுது. அந்த லைட்டுக்கு நேராக தான் நம்ம அந்த பௌர்ணமியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே அந்த கோபுரத்துக்கு எதிரில் வந்து லேடிஸ் வந்து அவங்க விருப்பப்படி ஏதாவது வேண்டி விளக்கு ஏற்றுவாங்க. நெய் விளக்கு ஏற்றிட்டு அவங்க மனசில் ஏதாவது நினச்சிக்குவாங்க. நான் இப்போ தான் ராஜகோபுரத்து முன்னாடி முதல் முறையாக வந்து உள்ளே வந்து போய் என்ட்ராகி இதெல்லாம் பார்க்குறேன். பாருங்கள், லேடிஸு இல்லாமல் ஜென்ஸு கூட அந்த நெய் விளக்கு ஏற்றி அவங்க அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. லேடிஸு இல்லாமல் ஜென்ஸு கூட ஏற்றுறாங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த கண்கொள்ளா காட்சி பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது, அவ்வளோ அருமையாக இருந்தது. நான் உள்ள தரிசனத்துக்காக போகலான்னு இந்த கோபுரத்துக்கு உள்ளே போனேன். ஆனால் லைன் வந்து ரொம்ப நீளமாக இருக்கிற காரணத்தினால என்னால் போக முடியல. ஏன்னா நான் வந்து மறுநாள் காலையில் வந்து வேலைக்கு போகணும். அதனால் உள்ள கோபுரத்தை பார்த்து தரிசனம் செஞ்சுக்கிட்டு அப்படியே வெளியே வந்து அப்படியே கிரிவலம் சுற்றிட்டு வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். அதனால தான் இங்கே நான் இதுவரையும் நான் வந்து இந்த கோபுரத்தை பக்கத்தில் வந்து பார்த்ததில்லை. அதனால தான் இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கே பாருங்கள், அந்த கோபுரம் அடிப்பகுதி எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே தொலை வந்து பார்க்க சின்னதாக இருக்குது. ஆனால் கிட்ட வந்து பார்த்தா தான் அவ்வளோ நீளமாகவும் அவ்வளோ அகலமாகவும் இருக்குது. எப்படி தான் கட்டினாங்கன்னு தெரில. ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், என்னோடய தலைநேரம் பாருங்கள், ராஜகோபுரம். ராஜகோபுரத்துலேருந்து மேலே வந்து நிலவு வந்து அங்கே வந்து மேகம் கொஞ்சம் மூடிட்டு இருக்குது. அதனால் நிலவு சரியாக தெரியல. முதல்ல நல்லா தெரிஞ்சுது, இப்போ சரியாக தெரில. அப்புறம் காட்டுறேன். பௌர்ணமி நிலவு, முழு நிலவு.
அதே போல் நான் அந்த அந்த கோபுரம் அடிவாரத்தில் போயிட்டு ரொம்ப கிட்ட நின்று பார்த்தேன். அந்த கோபுரம் அடியில் வந்து சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. ஏன்னா அந்த காலத்தில், ஏன்னா இப்போ வந்து இந்த 2025 இந்த காலத்தில் வந்து இந்த மிஷினெல்லாம், இந்த கரண்ட் மிஷின் எல்லாம் வந்துச்சு, எல்லாம் செதுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நம்ம நினைக்கிற டிசைன் இப்போது ஈஸியாக செய்யலாம். ஏன்னா அதுக்காக நிறைய மிஷின் வந்துச்சு, நிறைய டெக்னாலஜி வந்துச்சு. அது செய்கிறதுக்காக ரொம்ப ஈஸியாக நிறைய மிஷின்கள்லாம் வந்துச்சு. அதனால் நல்லா இப்போ இருக்கிற புது புது மிஷினை வச்சுக்கிட்டு என்ன டிசைன் வேணாலும் பண்ணலாம். ஆனால் அந்த காலத்தில் எந்த மிஷின் இருக்கும் கையில் பாருங்கள். இப்போ பாருங்கள், நிறைய நம்ம இந்த 2025இல் நிறைய டிசைன் செய்கிறதுக்காக நிறைய மிஷின் வரலாம். நிறைய நம்ம அந்த செய்கிறதுக்காக அந்த பொருட்கள், நம்ம உபயோகப்படுத்துகிற பொருட்கள், நம்ம யூஸ் பண்ணுற டெக்னாலஜி மிஷின்கள் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் என்ன டெக்னாலஜி இருக்குது பாருங்கள். அறிவுபூர்வமாகவும் அப்புறம் பக்தி பூர்வமாகவும் நல்ல விஞ்ஞானமும் அப்போது இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து பக்தி தனியாக விஞ்ஞானம் தனியாக இப்போ பார்க்குறாங்க. அப்போ அப்படி கிடையாது. பக்தியும் விஞ்ஞானமும் எல்லாம் ஒன்றா வச்சு அவ்வளோ பக்தியாக செய்வாங்க. அது சின்ன சின்ன உளியாலையும் சின்ன சின்ன சுத்தியாலையும் அப்போ கையிலேயே செதுக்கியிருப்பாங்க. எப்படி செதுக்கியிருப்பாங்க பாருங்கள். நான் வந்து ஒரு கோயிலுக்கு போனேன். எங்கன்னா காஞ்சிபுரம் கோயிலுக்கு போனேன். அங்கே வந்து ஒரு சிங்கம் மாதிரி ஒரு பொம்மை இருக்கும். அந்த பொம்மை வாயில், அந்த வாய் வந்து அப்படியே திறந்துருக்கும் அந்த சிங்கம். அந்த வாயில் வந்து சின்ன ஹோல்ஸு போடணும். இப்போ இருக்கிற காலத்துக்கு வந்து ஒரு ட்ரில்லிங் மிஷின் வச்சு சின்ன ஹோல்ஸ் போட்டுடலாம். எவ்வளோ சின்ன ட்ரில் பிட் வச்சு அவ்வளோ சின்ன ஹோல்ஸ் போடலாம். ஆனால் அப்போது அந்த காலத்தில் எந்த மாதிரி பொருளை வச்சு அந்த அங்கே அந்த ஹோல்ஸ் போட்டிருப்பாங்க, அந்த தொலை போட்டிருப்பாங்க, எனக்கு ஒன்றும் இப்போ வரையும் எனக்கு ஒன்றும் புரியல. அந்த காலத்தில் வந்து விஞ்ஞானமும் பக்தியும் ஒன்றா இருந்தனால தான், அந்த பக்தி பூர்வமான ஒரு செயலால் தான் அப்போது அந்த மாதிரி டிசைன்லாம் செய்ய முடியுது. ஆனால் அந்த காலத்தில் செய்கிற டிசைன் வந்து இந்த காலத்தில் எவ்வளவு அனுபவம் இருந்தாலும், எவ்வளோ ஒரு அனுபவசாலியாக இருந்தாலும், அந்த காலத்தில் செஞ்ச டிசைனெல்லாம் இப்போ யாருமே செய்ய முடியாது. இது வரைக்கும் நான் பார்க்குறேன். அந்த காலத்தில் இப்போது நிறைய தஞ்சை பெரியார் கோயில், காஞ்சிபுரம், மதுரை, அப்புறம் வந்து இந்த திருவண்ணாமலை கோயிலெல்லாம் நான் போயிட்டு பார்த்துருக்கேன். அந்த காலத்தில் செஞ்சுருக்கிற டிசைன் வந்து இப்போ புது புதுசாக வேறு மாதிரி செய்கிறாங்களே தவிர, அப்போது இருக்கிற மாதிரி டிசைன் இப்போ யாருமே செய்கிறதே கிடையாது. எனக்கு இப்போ செய்கிற டிசைனை விட, மிஷினில் செதுக்கிற சிலையை விட எனக்கு வந்து அப்போ அந்த காலத்தில் மரகத கல்லால் நடராஜரை செஞ்சுருக்காங்க. கருங்கல்லால், வெள்ளைக்கல்லால், எல்லா கற்களாலையும் சிலைகள் செஞ்சு அவ்வளோ கையிலேயே அவ்வளோ ஆக்கப்பூர்வமாகவும் அழகுபூர்வமாகவும் இருக்கும், நிரூபிச்சிருப்பாங்க விஞ்ஞானமும் பக்தியும் ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது அப்படி கிடையாது. விஞ்ஞானம் வேறன்றாங்க, பக்தி வேறன்றாங்க. விஞ்ஞானம் படிக்கிறவங்க பக்தியே இது சாமியே இல்லைன்றாங்க. அதே போல் பக்தி உள்ளவங்க விஞ்ஞானமும் இருக்குன்றாங்க.
என்ன இருந்தாலும் இந்த காலத்துக்கும் அந்த காலத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அந்த காலத்தில் வந்து கையால் சின்ன சின்ன உளியால் வச்சு செதுக்கியிருப்பாங்க சிலைங்களை. அது ரொம்ப அழகாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். ஆனால் இப்போ வந்து மிஷினில் வந்து ஏதோ ஒரு கையில் ஒரு நோட் எடுத்து ஒரு பொம்மை வரைஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் இப்போ இருக்கிற செதுக்கிற சிலையெல்லாம். அதுதான் எனக்கு அந்த காலத்தில் செய்கிற சிலை தான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதம் மார்கழி மாதன்றதுனால எல்லா கோயிலும் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து எந்த கோயிலாச்சும் பார்க்கலைன்னா இப்போ நிறைய இப்போ கோயில் ஓப்பன் பண்ணாத கோயில் கூட ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்காதவங்க போய் பார்க்கலாம். அதே போல் பாருங்கள், இந்த மார்கழி மாதம் கூட்டம் வந்து பயங்கரமாக அலமோதுது. சித்திரை மாதத்துக்கு இணையாக இந்த கிரிவலம் இருக்குது. அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.